தமிழ் சினிமாவில் பிரபல முன்னணி நடிகையாக இருக்கவங்க தான் நடிகை kushboo. இப்போ அவங்க சின்னத்திரை சீரியல்கள்லையும் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீவிரமான அரசியல்லையும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் சமயம் அப்படின்றதுனால தன்னோட கட்சிக்காக பல இடங்களுக்கு போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க நடிகை kushboo. அப்படி ஒரு பிரச்சாரத்துல ஈடுபட்ட போது கூட்ட நெரிசல்ல சிக்கிய நடிகை kushboo மீது ஒருத்தர் தவறான இடத்துல கை வச்சிருக்காரு. அப்போ கடுப்பான நடிகை kushboo வந்துட்டு முழு வேகத்தோட அந்த நபரோட கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டுருக்காங்க. அப்போ அங்க எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. வெளியாகி இருக்க அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குஷ்புவோட கேரக்டர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.